ஹலோ.
வீடியோவா?
அம்மா.
வணக்கம் உறவுகளே. இல்ல சும்மா அப்பாவி அப்பா ஏதாவது சும்மா எடுத்துருப்பாங்கன்னு நான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
என்ன
அவங்க வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க?
நான் இதை இதெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு அதுங்களையும் வீடியோ எடுக்க வந்துட்டீங்க.
ஆமா, வாங்க எடுப்போம். நம்ம உறவுகிட்ட உறவுகளை பார்ப்போம்.
உறவுகளை பேச நம்ம நம்மளே உறவுகள் பார்க்கணும்.
ஆமா.
நாம உறவுகளை பார்க்க முடியல. அங்கங்க ஃபங்க்ஷன் வீடுகளுக்கு போனாதான், வெளியில போனாதான் பார்க்க முடியுது. வீட்டுக்குள்ள வச்சு இப்போ வந்து அவங்க நம்மளை பார்ப்பாங்க. உறவுகள் ஆஹ்
சரி, எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம வீடியோ பூரா வியூஸ் போக மாட்டேங்க, என்ன காரணம்?
போவோம், இருங்க நான் அதுக்கு ரீசன் சொல்ல வரேன். அதை பத்தி நான் பேசணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதுங்களையும் நீங்க வந்துட்டீங்க.
ம்.
இந்த பொட்டு வச்சுட்டு வந்துடட்டா?
சரி. ஆ, வாங்க.
ஆ ஆஹ் முடிச்சிட்டேன். லைட் மேக்கப் தான், லேசா. ஈவினிங் நேரம் வீட்டுல சும்மா வீட்டுல தானே இருக்க போறேன். பகல்ல எல்லா பக்கமும் போறதெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. எங்க இன்ஸ்டியூட் போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போகல. நான் நான் என்னுடைய பழைய இன்ஸ்டியூட்டுக்கு தான் இன்னைக்கு போயிட்டு வந்தேன். இப்ப நான் புதுசா சொல்லிக் கொடுக்க போற ஒர்க் பண்ற இன்ஸ்டியூட்டுக்கு இன்னைக்கு போகல. ஏன்னா ஒரு அவசர வேலையா வேலை வந்துருச்சா, அதனால லீவ் சொல்லிட்டேன் இன்னைக்கு. அவங்களுக்கு நாளைக்கு தான் போகணும். இப்போ தூங்கி எந்திரிச்சாச்சு மதியம் கொஞ்ச நேரம் நல்லா. இன்னைக்கு ஏசி சர்வீஸ் வேற பார்க்க வந்தாங்க. ஏசி வந்து டஸ்ட் அடைச்சிருச்சு.
டிஎஃப் டிஎஃப்னு காட்டுச்சு.
ஆமா, அதை இன்னைக்கு அதை வந்து பார்க்க வந்துட்டாங்க. அதை சரி பண்ணியாச்சு இன்னைக்கு. அப்புறம் வந்து இப்போ துணியெல்லாம் துவைச்சு காய போட்டிருக்கேன். வாங்க துணியெல்லாம் எடுப்போம். எடுத்துட்டு உட்கார்ந்து பேசுவோம்.
இன்னைக்கு ஒரு ஒரு அதிசயம் நடந்தது தெரியுமா?
ம்,
நான் மதியம் தூங்கலை.
ஆமா, நீங்க தூங்கல, நான் தூங்கிட்டேன்.
ஏன்னா அவன் மாறி வந்துட்டான், மாறி ஏசியை பார்க்க வந்துட்டான்.
ஏசி பாத்துக்கிட்டு இருந்தவங்க வந்து தம்பி வந்து அவங்கதான் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு இருக்க முடியல, நான் போய் படுத்துட்டேன். ஏன்னா காலைல சீக்கிரம் எந்திரிக்க, நான் மதியம் அந்த ஒரு மணி நேரம் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தாதான் எனக்கு நல்லா இருக்கு.
ஏமா, இப்போ ஏசியில வந்து ஒரே உள்ள இந்த ஜெல்லி மாதிரி இருந்தது, மாறி எடுத்தான்.
ஆஹ் ஆஹ்
அப்போ என்ன மாதிரி என்ன மாமா, அந்த மாதிரி நீங்க வந்து இந்த பாடி ஸ்ப்ரே போடுறீங்கல்ல மாமா, அது அங்கதான் போய் செட் ஆகும் மாமா.
உம் அது எப்படியா?
ஆமா, பவுடர் போகும் மாமா, எல்லாமே போய் செட் ஆகும் மாமா அப்படின்னு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்தான் மாறி நல்லா.
ஆமா, பவுடர் போகும்பாங்க. ஆஹ் இது பக்கத்திலேயே இருக்குல்ல.
ஆமா, அதனால அதனால அது அப்படிதான் மாமா.
ஆஹ்
அப்படி எடுத்து அப்படியே காட்டுறேன், ஜெல்லி மாதிரி வருதுமா.
உம் இது இடத்த என்ன மாத்திருவோமா?
நல்லா நீட்டா பண்ணிட்டான். இங்க வச்சாலுமே அது வந்து போகத்தான் செய்யும். எப்படி இருந்தாலும். ஆ, அங்க எப்படி போக முடியும்?
ஆஹா, அந்த ரூமுக்கு மாத்திருவோமா?
அங்க ரெண்டு பேரோல் இருக்கு.
ட்ரெஸ்ஸிங் டேபிள வந்து மாத்திரல, ஹால்ல வச்சிருவோமா?
வேண்டாம், இருக்கட்டும், பாத்துக்கிடுவோமே. இல்லாட்டி இங்க வேணா தூக்கி வச்சு பார்ப்போம் என்ன.
அந்த பக்கமா?
ஆமா, கிட்டக்க இருக்கு.
ஆமா, இது ரொம்ப கிட்டக்க இருக்குல்ல.
ஆமா, இங்க இருந்தாலுமே போகும் மாமாங்க மாறி.
அப்ப வெளில ஹால்ல வச்சிருவோமா?
ஆ, அங்க எப்படி வைக்க முடியுமா இத?
ஹால்ல வச்சா ஹால் பூரா ஆகும்.
ஆமா, வேண்டாம்.
அது யாரும் வந்து இருக்கையில யாராவது பேசிட்டு இருக்கையில பிள்ளைங்க வந்து ஆஹ் இது பண்ண முடியாது, பவுடர் போட்டு போட முடியாது.
ஆ, ஆமா,
இப்படி இருந்து என்ன
சரி, இப்ப துணி எடுக்க போறியா?
இந்த எடுக்கணும். இந்த வரேன்
வா எடு, இருட்டிக்கிட்டு இருக்கு. துணி எடுக்க பாப்போமா?
துணி எடுக்கிற பாப்பா. வெளியில மோட்டர் ஓடிட்டு இருக்கு, உப்பு தண்ணி கம்ப்ரஸர் மோட்டர் ஓடிட்டு இருக்கு. சவுண்ட் ஒரு மாதிரி கேட்கும். நான் எடுத்துட்டு வரேன். இல்லைன்னா இருட்டிட்டுனா துணி குளிந்துரும். எடுத்து மடிச்சு வச்சிருவோம்.
சரி, நீ போ, இந்த வாரேன் நானு.
எடுத்துட்டு மோட்டர் ஓடுது, சவுண்டு கேட்கல,
ஆ. ஆமா.
சவுண்டு இதா இதா இருக்கும், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். நான் ஏன் இங்க நான் துணியை காயப்படுறேன்னு வீட்டுக்கு வந்து சொல்றேன்.
ஏன் இங்க காயப்படுத?
வாசல்ல ஏன் போடுறேன்னு வீட்டுக்கு வந்து சொல்றேன்.
அப்படியா?
நல்ல வெளிச்சமா இருக்குல்ல?
ஆமா. ம்.
நான் ரெண்டு நாளைக்கு ஒருக்க தான் போடுவேன். டெய்லி மிஷின் டெய்லி எல்லாம் போட மாட்டாங்க.
ஏன் வெள்ளை சட்டை நாலு அஞ்சு சட்டை கிடக்கு.
அது நைட்ல போடுவேன்.
கலர் சட்டை இருக்கு.
இதெல்லாம் ரஃப்யூஸ் போடுறதெல்லாம் வந்து அது தனியா தான் போடுவேன்.
இப்ப வந்து தனியா வாயில முக்கி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ரெண்டு நாளுக்கு ஒருக்கா மிஷின்ல போடுவேன். ரஃப்யூஸ் இருக்கு.
நல்லா காத்து நல்லா அடிக்க, இயற்கை காத்து. ஆ ஆமா, காத்து நல்லா அடிக்கு.
சூப்பரா இருக்கு.
துணி எடுத்து கொண்டு வந்துகிட்டு இருக்கா அம்மா.
இன்னைக்கு அப்பா ஃபுல் அண்ட் ஃபுல் கேமரால இறங்கியாச்சு, வீட்டுக்குள்ள இறங்கியாச்சு. என்ன ஏன் அப்படி?
ஆமா, சாயங்காலம் வேலை இல்லை, இந்த வேலையாவது பார்ப்போமே.
அதனால உருப்படியா அந்த வேலையை பார்ப்போம்.
ஆமா, அப்படின்னு முடிவு பண்ணி.
இப்ப நான் வந்து ஏன் வந்து இதை இங்கேயே காயப்படுவேன் அப்படின்னா, மொட்டை மாடியில கயிறு கட்டியிருக்காங்க, ஆனா எனக்கு எட்டாது, உயரமா இருக்கும்.
ம்.
ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து ஹைட்டான அக்கா.
அந்த அக்காவுக்கு தகுந்த மாதிரி கட்டியிருக்கு, அதுக்கு என்ன செய்ய?
அந்த அக்கா அந்த வீட்டுல தான் இருந்திருக்காங்க ஃபர்ஸ்ட்.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் முன்னாடி வீடு எடுத்து அவங்க முன்னாடி போயிட்டாங்க. இதுல இது வந்து அவங்க இருந்த வீடு ஃபர்ஸ்ட். அவங்க அவங்க நல்ல ஹைட் ஆளு, அவங்களுக்கு ஏத்தால இந்த கொடியை கட்டியிருக்காங்க மொட்டை மாடியில. நான் கொஞ்ச நாளா வீட்டுக்கு வந்த புதுசுல ஒரு மாசம் மேலதான் போய் காய போட்டேன். அந்த வீடியோ கூட அந்த காமெடி கூட பா பாத்திருப்பீங்க, அது கூட டாப் காமெடி.
ஆ.
கீழே ஸ்டூல் போட்டு இது பண்ணுவேன், பாப்பா காமிச்சிருப்பா.
ஆமா ஆமா.
அதனால இப்ப பார்த்தேன், முன்ன ரெண்டு நாளைக்கு உட்காந்து பெரிய பாப்பா வேற ஹாஸ்டல்ல இருக்கா, நாங்க மூணு பேர் தானே, துணி கம்மியா தான் சேரும். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வாசலே போட்டு காலையில போட்டோம்னா ஈவினிங் எடுத்துடலாம், போட்டு எடுத்துருவேன். அதுக்காண்டி இருட்டுல எல்லாம் போட்டிருக்க மாட்டேன். போட்டு சாயந்தரம் காஞ்ச உடனே எடுத்து உள்ள எடுத்து மடிச்சு வச்சிருவோம். இதுதான் ரீசன் இங்க காயப்படுற காரணம். அது மாடி வீடு காம்பவுண்டுக்குள்ள இருக்கமா, யார் வரப்போறா அப்படின்ட்டு எடுத்து போட்டுருவேன். சரி, இப்ப வந்து நான் என்ன சொல்ல போறேன்னா, வியூஸ் வந்து உறவுகள் வந்து
ம். ஆ. நான் அதைத்தான் கேட்டேன், என்ன நமக்கு வியூஸ் போக மாட்டேங்குது, என்ன காரணம்?
போகும், ஒரு நாள் நம்மளுக்கு போகும். இப்ப வந்து வியூஸ் கம்மியா தான் போய்கிட்டு இருக்கு. சில இத வந்து மக்கள் வந்து எப்படி விரும்புறாங்கன்னு நம்மளுக்கு ஒரு ஜட்ஜ் பண்ண தெரியல.
ம்.
நம்மளுக்கு ஒரு ஒரு தெளிவான ஒரு முடிவு இன்னும் நம்மளுக்கு வரல.
ம்.
உறவுகள் வந்து எந்த மாதிரி நம்மகிட்ட வீடியோ கேட்காங்க, எப்படி எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு.
ம்.
ஆனா ஒன்னே ஒண்ணு புரியுது, ஒரே ஒரு இதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நம்மகிட்ட, டிராவலு சர்ப்ரைஸை எதிர்பார்க்கிறாங்க.
சரி.
அதே போல உங்களுடைய பாப்பாவுடைய சுட்டி தரத்தை எதிர்பார்க்கிறாங்க.
அவளுக்கு படிப்பு இருக்கனால கொஞ்சம் இதா இருக்கு.
அது ஒண்ணுதான் எங்களுக்கு ரீசன்.
ஆமா.
முக்கியமா சொல்ல போனா நாங்களே வீடியோக்குள்ள வர்றது சும்மா கோமாளித்தனமா எல்லாத்தையும் நாங்களே எடுத்து போடுறது வந்து சேனல் உறவுகளை யாரையும் நாம விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்துலதான், ஒரே நோக்கத்துலதான்.
ஆனா ஒண்ணு, விடாமுயற்சி தேடல் இருக்கு.
கண்டிப்பா என்ன வந்தாலும் நாங்க விட மாட்டோம்.
கண்டிப்பா நம்ம வெற்றி, நம்ம உறவுகளுடைய ஆசீர்வாதம் வெற்றி அடைவோம்.
அதாவது நம்மளுக்குன்னு சில உறவுகள் நம்ம மேல ஆர்வமா நிறைய பேர் இருக்காங்க. அது அது கமெண்ட்லயும் சொல்லிடுறாங்க. தொடர்ந்து டக்குன்னு எப்படா வீடியோ போடுவோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வீடியோ வந்தோடனே கமெண்ட் சூப்பர் சூப்பர் கமெண்ட்.
அந்த அவங்க பேரை புற சொல்லு, நம்ம உறவுகள் பேரை.
சுகுணா ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா சுகுணா.
அடுத்து
ஆஹ் முத வந்து தமிழ் மன்சாரி இருந்தாங்க. இப்ப தமிழ் மன்சாரி என்ன வேலை ஒர்க்குன்னு தெரியல, அவ்வளவா வர்றதில்ல. ஆனா சுகுணா வந்து இப்போ வந்து டக்கு டக்குன்னு போட்டுருந்தாங்க. அப்புறம் நிறைய ஐடி நேம் வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்
அது ஐடியில ஒரு நேம் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நேம் இருக்கு.
அதே மாதிரி நம்ம இந்த திருநெல்வேலிக்கார ஒரு பாப்பா,
அவங்க ஆஹ் சிந்து சிந்து அப்புறம் மலேசியால இருந்து, அப்புறம் வந்து ஃபாரின்ல துபாயில இருக்கிறாங்க.
ஆஹ் அவங்க ம்
அப்புறம் வந்து சுந்தர வடிவேல் எல்லாம் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உம் இன்னும் நிறைய நேம் ஏதாவது நான் சொல்ல தெரியாம விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க, சரியா? நிறைய பேர் எனக்கு ஆதரவு கொடுக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. கமெண்டும் வருது. அதுக்கப்புறம் அந்த ஐடி எனக்கு வாசிக்க தெரிய மாட்டேங்குது, அது ஒண்ணுதான்.
ம்
நீங்க அதுல கமெண்ட் பண்ணும்போது உங்க நேம் மட்டும் மென்ஷன் பண்ணிட்டா கூட நான் சொல்லிடுவேன். நேம் வந்து வர மாட்டேங்க. சுகுணா எனக்கு நல்லா தெரியுது, ஏன்னா அவங்க லைவ்லயும் வந்தாங்க. சுகுணான்ட்டு சொன்னாங்க, என் நேமே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் வந்து சிந்து வந்து நம்மளுக்கு பர்சனலா கால் பண்ணி பேசினாங்க, நம்மளுக்கு டிசி இந்த இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் சொன்னாங்க.
ம் அவங்க அந்த கால் வலிக்கு சொன்னாங்க.
அதனால அவங்க நேம் கேதர் ஆயிடுச்சு. அப்புறம் சுந்தர வடிவேல் அப்படித்தான். அப்புறம் இன்னொன்னு வந்து சிவ சிவா சிவான்னு என்னமோ ஒரு நேம் வருது. ஆஹ் சாரி நான் மறந்துட்டேன். பிள்ளைங்க ரெண்டு பேரும் கரெக்டா ஞாபகம் வச்சிருப்பாங்க. பெரியவளும் சரி சின்னவளும் சரி கரெக்டா ஞாபகம் வச்சிருப்பாங்க. அவங்க டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து சின்ன பாப்பா இல்ல, ஸ்கூல் போயிருக்கா.
இன்னைக்கு காலையில பிரியங்கா ஸ்டோர்ல வீட்டுக்கு ஜாமான் வாங்க போனோம்ல, அங்க ஒரு அண்ணன், நே சுவரொட்டி நல்லா இருக்குனே அப்படின்னாரு.
ஆஹ் அதான் அதனால.
நீங்க தானே அப்படின்னாரா. அதான் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன் இந்த அண்ணன் அப்படின்னு பார்த்தேன். அண்ணாச்சி அந்த இருக்கான் இல்ல அப்படின்னு காட்டுதாரா, உள்ள கடக்குள்ள காட்டினேன்.
ஆனா நிறைய பேர் வந்து ஃபாலோ, அதாவது ஃபாலோ பண்ணாமலே இன்ஸ்டால நிறைய பேர் பாக்காங்க.
ஆஹ்
ஜஸ்ட் வியூஸ் மட்டும் எங்களுக்கு போகுது. இன்ஸ்டா நிறைய பேர் யூடியூப்பை விட இன்ஸ்டாலையும் பாக்காங்க, யூடியூப்லயும் நிறைய பாக்காங்க, இல்லைங்கள. ஆனா வீடியோ இப்ப கொஞ்சம் வியூஸ் எங்களுக்கு கொஞ்சம் கம்மியா தான் போகுது. ஆனா ஒரு நாள் எங்களுக்கும் நல்லா போகும், நாமளும் நல்லா பண்ணுவோம். கண்டிப்பா இதே மாதிரி இருக்காது. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் வரத்தான் செய்யும்.
அதாம்மா விடாமுயற்சி, தேடல் இருந்தா.
ஆமா, என்ன நடந்தாலும் நாங்க விட மாட்டோம்,
ஆமா, என்ன நடந்தாலும் சரி நம்ம ரொட்டீன் நம்ம உறவுகளுக்கு நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம்.
வந்துகிட்டே இருப்போம், போட்டுக்கிட்டே.
ஆமா,
நம்மளுடைய டெய்லி விலாக் வந்து நம்மளுடைய வீட்டுல நடக்கிற விஷயங்கள் டெய்லி ஒரு சின்ன சின்ன கிளிப் வந்து நம்ம உறவுகளுக்கு வந்துரும், வந்து சேர்ந்துரும்.
என்ன நடந்தாலும் நாம் விட மாட்டோம்.
ஆமா ஆமா.
ஆமா,
அதே போல நம்மளுடைய உறவுகள் நம்ம கா- நம்மளுக்காண்டி காத்திருக்க உறவுகளை ஏமாத்தக்கூடாது இல்லையா?
இருக்காங்கல்ல. ஆமா ஆமா.
அதனால அவங்களுக்காண்டினாலும் வீடியோ நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், பாத்துக்கிட்டே இருங்க. இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு கமெண்ட்ல சொல்ல தோணுது, வீடியோல ஏதாவது சொல்ல தோணுதுன்னா தாராளமா நீங்க சொல்லலாம். நாங்க அதை பார்த்து திருத்திக்கிடுவோம், சரியா?
சரி, நாளைக்கு வந்து முதல் ஆடி வெள்ளிக்கிழமை
இப்ப இந்த ஆமா, நான் இன்னைக்கு ஆஹ் இன்னைக்கு ஆடி பிறந்துருச்சு, இன்னைக்கு ஆடி ஒண்ணு.
பிறந்துச்சு. ஆனா நாளைக்கு முதல் வெள்ளிக்கிழமை.
ஆமா,
பூ உதிரி பூ மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்துட்டேன்.
இப்ப பூ கட்டணும், துணியை மடிச்சு வச்சு.
விளக்கு மண் விளக்கு வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
காலைல சாமி கும்பிடணும், அந்த பூ கட்டிருங்க.
ஆ ஆ
என்ன நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
எல்லாத்தையும் உடச்சி இது பண்ணி வச்சிருங்க.
சரி, ரைட்டு.
ரைட்டா?
இப்போ வந்து துணியை மடிச்சு வச்சுட்டு காய்கறியை எடுத்து வைக்க.
சரி, துணிகளை மடிச்சு வச்சுட்டு. ஆமா ஆமா, காய் காய் கம்மி தான்.
கம்மியா தானே வாங்கிட்டு வந்தீங்க காய்கறி? இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்குது.
இப்ப சும்மா ரெண்டு நாளைக்கு ஒருக்க வாங்கிக்கிடுவோம், அவ்வளவுதான். கால் கிலோ அரை கிலோ போதும், மூணு பேருக்கு தானே.
அது மேக்சிமம் ஒரே சாதம் தான் பாப்பா கேட்கா.
ஆமா,
கலவை சாதமா தான் கேக்குறாளா, அதனால காய் பொறிக்கிறது.
இன்னைக்கு இன்னைக்கு நம்ம சாப்பிட்ட நம்ம உறவோட சும்மா சொல்லிடு, எப்ப உள்ள குழம்பு என்னன்னு சொல்லிடுவேன்.
இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு தயிர் சாதம் கொடுத்துட்டேன்.
ஆமா, நம்ம என்ன சாப்பிட்டோம் சொல்லு.
ஆனா நாங்க அப்படி சாப்பிட்டுக்கிடுவோம், பிள்ளைங்களுக்கு அப்படி பண்ண மாட்டோம். நாங்க வந்து நேத்து வந்து பிரியாணி போட்டோமா, முந்தா நாள் வச்ச பருப்பு குழம்பும் கத்திரிக்காய் பச்சடியும் கொஞ்சம் மீதமாயிடுச்சு.
முந்தானத்து வச்ச பருப்பு குழம்பு
அதை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்தேன். நேத்து அதை நாங்க ஒன்றும் பண்ணல. நேத்து பிரியாணி போட்டு சாப்பிட்டுட்டோம். இன்னைக்கு அந்த குழம்பும் அந்த பச்சடியும் பருப்பு குழம்பும் பச்சடியும் சூடு பண்ணி காலையில நல்லா சூடு பண்ணி நானும் அப்பாவும் சாப்பிட்டுக்கிட்டோம்.
சூப்பரா இருந்தது. மதியம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
ஆனா பாப்பாக்கு அதை கொடுத்து விடல.
ஆமா, அவளுக்கு வந்து தயிர் சாதம் கொடுத்து விட்டோம்.
அவளுக்கு தயிர் சாதம் உருளைக்கிழங்கு
ஏமா பருப்பு குழம்பு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, ஆனா பச்சடி சூப்பரா இருந்தது.
இல்ல. உங்களுக்கு சாம்பார் பருப்பு வந்து அந்த ஆஹா அது ஆஹ் அந்த சுட சூடு பண்ணும் போது டேஸ்ட் மாறிடும்.
இல்ல சாம்பார் கூட ஒண்ணும் செய்யாது, சுட சுட ஒரு மாதிரி ஆயிடும், ஒரு மாறிடும்.
ஆனா நம்ம அந்த ஒரு நாள் தானே வச்சிருந்தோம், இதுக்கு மேல வைக்க என்ன காலியா போச்சு.
ஆமா, ஆனா கத்திரிக்காய் பச்சடி சூப்பர்மா உண்மைக்கே.
இன்னைக்கு காலியா போச்சு. ஆமா, இன்னைக்கு அந்த நாளைக்கு சாம்பார் சாதம் வேணுமா அப்பாவி அப்பாவுக்கு.
ஏமா சாம்பார் சாதம் எல்லா காய்கறியும் போட்டு, ஆமா போட்டு.
ஆஹ் முருங்கைக்கீரை போட்டு இப்ப இருட்டு முன்னுக்குட்டி முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துருங்களேன்.
இந்த இந்த வந்துட்டேன், ஒரே ஒரு நிமிஷம். ஆமா ஆமா ரைட்.
நல்ல வேலை ஞாபகப்படுத்துனீங்க.
இந்த இப்ப இப்ப அடுத்து பூ கட்டும்போது பாப்போமா?
ஆ சரி, முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துருங்க.
சரி, ஆ சரி.
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சா?
நல்லா திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு.
ஈவினிங் என்ன வணக்கம் உறவுகளை சொல்லுங்க.
ஆமா, வணக்கம் உறவுகளே.
ஆ
நம்ம என்னைக்கும் காலையில சாயங்காலம் தெய்வங்களை வந்து எப்பவுமே கும்பிடாம வெளியே போறதே கிடையாது.
வழிபடணும்.
அவங்கள வச்சுதான் நம்ம இருக்கோம் என்ன.
ஆமா ஆமா.
அதனால காலையில் சாயங்காலம் சாமி கும்பிடுவோம்.
ஆ சாமி கும்பிட்டாச்சு.
நாளைக்கு ஆடி வெள்ளி முதல் வெள்ளிக்கிழமை, நாளை காலையில நல்ல சாமி கும்பிடுவோம்.
ஆமா, காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு எப்பவும் போல பிரசாதம் போட்டு, எப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம உள்ள சக்கரை பொங்கல் நாளைக்கு போட்டுருவோம்.
எழுந்திரிச்சு ஆமா நல்லா போட்டுருவோம். சரி, போட்டு நல்லா சாமி கும்பிடுவோம்.
சரியா?
ஆமா, வச்சாச்சு, போட்டு கும்பிடுவோம்.
பால் பாயசம் எல்லாம் வச்சாச்சு, எல்லாம் வச்சாச்சு. சக்கரை பொங்கல் மட்டும் போட்டுருவோம்.
நீ அதுக்கு மேல இந்த பூவை கட்டிடு, இந்த விளக்கு.
இந்த இப்போ பூ கட்டி விளக்கெல்லாம் ரெடி பண்ணி இப்பவுமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவேன்.
ஆமா ரைட்டு.
சரியா?
என்ன வேலை நடக்கு?
இந்த நாளை காலையில சாமி கும்பிடுறதுக்கு இந்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ண காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு நம்ம சமையல் வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு, இதையும் பார்க்க வேண்டியிருக்கு.
ம் ம் சரி.
முடியல.
ம்
அவசர அவசரமா பத்த பத்தமா பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இந்த மாதிரி வேலை திரியெல்லாம் கிளீன் பண்ணி விளக்கெல்லாம் கிளீன் பண்ணி நல்லா எல்லாமே நல்லா செட் பண்ணி இப்பவுமே வச்சுட்டோம்னா காலைல பூ மட்டும் போட்டு விளக்கேத்தி சாமி கும்பிடலாம்ல.
காலையில கொஞ்சம் அதேதான்.
பிரசாதம் போடணும், பூ போடணும்.
ம்.
இப்போ முத நாள் நைட்டே பூ கட்டி வைக்கும்ல, அதே மாதிரி இது.
ஆமா. ம்.
இந்த வாட்டி ஏன் சின்ன விளக்கு, ரொம்ப சின்ன விளக்கா வந்திருக்கீங்க?
இல்ல எப்பவும் வாங்குற விளக்கு தான் அந்த விளக்கு.
இல்ல இது குட்டியா இருக்கு கொஞ்சம்.
அப்படியா?
ஆஹ் அந்த அந்த ஒரு விளக்கு பழைய விளக்கு தானே அன்னைக்கு வாங்கின அன்னைக்கு வாங்கினதுல மிச்சம் புதுசுதான்.
ஆமா. இல்ல இல்ல மிச்சம். புதுசு அதுல ஒரு மிச்சம். ஆமா.
அது கொஞ்சம் பெருசா இருக்கு பாருங்க.
பெருசா தெரியுது. ஆமா.
அந்த எண்ணெய் ஊத்துற அந்த அளவு வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன்.
கண்டுபிடிச்சிடலாமோ? சரி.
ரைட்டு, இப்ப எண்ணெயை ஊத்திட்டாச்சா?
ம்.
இப்ப திரி போட்டு நல்லா ஊற வச்சு வச்சிட்டோம்னா காலைல ஏத்துறதுக்கு கரெக்டா இருக்கும்.
ம்.
பூவும் போட்டும் அப்படியே லைட்டா வச்சிட வேண்டியதுதான்.
ரைட்டு.
வச்சு எடுத்து ஒரு ஓரமா வச்சிட்டோம்னா இது வந்து இது வந்து நாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நாங்க வைப்போம்.
ம். காலைல விளக்கேத்திக்கலாம். ம்.
ஒன்பது விளக்கு வச்சு முருகருக்கு கும்பிடுவோம். முருகருக்கு ஏழு வைப்பாங்க, நாங்க ஒன்பது வைப்போம். என்ன
ஆமா. பூ கட்டணுமா அடுத்து?
இப்போ பூ கட்டணும்.
ம்.
இன்னொன்னு சொல்லிக்கிறேன், ஆஹ் இன்னும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்து வீடியோஸ் நல்ல நல்ல வீடியோஸ் வர காத்திருக்கு, சரியா?
ம். ம்.
அதனால உறவுகள் வந்து தவறாம நம்ம குலதை பாருங்க, அதே போல ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ம். ம். ம்.
ரெண்டு சுவாரஸ்யமான வீடியோ வர இருக்கு.
சரி.
ஒண்ணு வந்து ஒரு பொருள் வாங்க போறோம்.
ரைட்டு. ஆமா.
ஒண்ணு ஒண்ணு வந்து சொல்லிடட்டா,
ம். சும்மா உறவுட்ட லைட்டா சொல்லிவிடேன்.
யூடியூப் பத்தி பேச போறோம்.
ஆமா.
யூடியூப் அதுல என்ன நன்மை தீமை, தீமை இல்ல, ஆனா தீமை இருக்காது.
ம். ம். ம்.
ஜஸ்ட் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஏதோ ஒண்ணு நம்மளுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
யூடியூபோட வருமானத்தை பேச போறோம். அது நெக்ஸ்ட் வீடியோல பேச போறோம், சரியா?
ம். ரைட்டு. ரைட்.
ஏன்னா இந்த வீடியோல இது இது இப்போ இதோடைக்கு இதை முடிச்சுட்டு இப்ப பூ கட்டணும், பார்த்துட்டு அதுக்கு கால்குலேஷன்லாம் பண்ண வேண்டியிருக்கு, அதெல்லாம் ரெடி பண்ண வேண்டியிருக்கு.
ம். ம்.
முடிச்சுட்டு நான் அது கரெக்டா ப்ரூஃபா வந்ததுக்கு அப்புறம் அந்த வீடியோ நாங்க போடுவோம்.
ம்.
காத்திருங்க, வெயிட் பண்ணி நம்மளுடைய வீடியோ தொடர்ந்து பாருங்க. ஆனா என்ன இது வந்தாலும் என்ன சோர்வு வந்தாலும் நம்மளுக்கான உறவுகளுக்காண்டி எங்களுடைய பணி நிக்கவே நிக்காது.
ம்.
என்ன நடந்தாலும் நாங்க டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்போம். அது
வியூஸ் வியூஸ் வந்து அதிகமா கொண்டு போறது உங்க கையில தான் இருக்கு.
அது உங்க கையில இருக்கு.
ஆமா.
இன்னொன்னு, எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது வியூஸ் போனாலும் எனக்கு போதும்னு நான் நினைப்பேன். ஐம்பது பேர்னாலும் என்னை பார்க்காங்கல்ல அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்.
நினைக்காம. பாக்காங்கல்ல. ஆமா.
அது மக் போன் வந்துருச்சு. அதனால நம்ம மக்களுக்கு நான் வீடியோ போடுறதை நிப்பாட்ட மாட்டேன். என்னுடைய பணி என்ன அதை நான் கரெக்டா பண்ணுவேன், கரெக்டா செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஏதோ எங்களால முடிஞ்சது, எங்களுக்கு தெரிஞ்சது என்ன. ஆனா இன்னும் இதுல இன்னும் ட்விஸ்ட் நான் வந்து அடுத்தடுத்து வர இருக்கு. அதுக்கு நான் ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு நம்ம உறவுகளுக்கு வந்து வீடியோ இன்னும் நல்லா எப்படி கொடுக்கலாங்கிறத பத்தி சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். அந்த இது பண்ணும்போது நான் சொல்றேன், சரியா?
அதே மாதிரி நம்ம வந்து விடாமுயற்சி தேடல் இருந்தாலே வெற்றி உறுதி.
ஆமா,
நம்ம என்ன நடந்தாலும் நம்ம வந்து போட்டுக்கிட்டே தான் இருப்போம், நடந்துகிட்டே இருக்கும் டெய்லி.
நம்மளுடைய வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா மத்தவங்களை நம்மளுக்கு வந்து நம்ம உறவுகள் பாக்குறவங்களை வந்து நம்ம ஏமாற்றம் பண்ணக்கூடாது.
கூடாது. ஆமா ஆமா.
நம்மளை இத்தனை பேர் பாக்காங்கல்ல, அவங்களுக்காண்டினாலும் நாம இந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம்.
இன்னைக்கு ஐம்பது, நாளைக்கு ஐநூறு ஆகும், நாளைக்கு அஞ்சு லட்சம் ஆகும்.
அவ்வளவுதான்.
அது எல்லாமே நம்ம உறவுகள் நம்ம கொடுப்பாங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
இப்போ தேட்டரு நடக்குது. இந்த தேட்டர்ல எல்லாம் முன்ன மாதிரி இப்ப கூட்டம் கிடையாது.
கிடையாது.
நல்லா பாத்தீங்களா?
ஆமா
இப்ப தேட்டர்ல உண்மைக்குமே போனா அது வந்து பாவம் தான் உண்மைக்கும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. தேட்டர்ல போய் படம் பார்க்கணும், அதுதான் நல்ல விஷயம். ஆனா அந்த தேட்டர் டெய்லி ஒரு பத்து பேர்னாலும் ஓடாம இருக்கா தேட்டர்ல?
ஆமா,
பத்தாயிரம் பேர் வந்தாலும் அந்த தேட்டர் ஓடுது. பத்து பேர் உட்காந்து டிக்கெட் எடுத்து பார்த்தாலும் அந்த படம் ஓடதான் செய்யுது.
அது மாதிரிதான் நம்ம.
அவங்க தேட்டருக்காரங்க அவங்க கடமையை கரெக்டா செய்யறாங்கல்ல, அதே மாதிரி எங்களுடைய யூடியூப் வீடியோ நாங்க எங்க கடமையை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
அதே மாதிரி
ஓகேவா?
ரைட்.
சரி, இப்ப இதுக்கு முடிச்சிட்டேன். இப்ப பூ கட்டுவோம். இப்ப பூ கட்டுவோம். பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பூவை கட்டி முடிச்சுட்டு விளக்கு அந்த பூஜை ரூம் ஐட்டம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் தொடச்சி எல்லாம் வச்சாச்சு, க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போ பூவை கட்டி முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி சாம்பார் தான். காலையில் வச்ச சாம்பார் கொஞ்சம் மீதி இருக்கு. உங்களுக்கே தெரியும், இந்த வீட்டில் அப்பாவி அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும் சாம்பார் இருந்தாலே போதும். காலையில சாயந்தரமும் தோசை சாம்பார் இருந்தாலே போதும், அவங்க சாப்பிடுவாங்க. நாளைக்கு வேற தக்காளி சட்னி ஏதாவது நாளைக்கு அரைச்சிக்கலாங்கிற ஒரு ஐடியால இன்னைக்கு இந்த நைட் அந்த காலையில் வச்ச சாம்பாரை மீதி இருக்கு, அதே வச்சுக்கிடுவோம். எல்லோரும் எங்க வீட்டுக்கு இட்லி சாம்பார் டிஃபன் சாப்பிட வாங்க, சரியா? இப்போ பூவை கட்டி முடிச்சுட்டு இட்லி டிஃபன் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவோம். காலையில எழுந்திரிச்சு பூஜை பண்றதை, சாமி கும்பிடுறத, சமையல் பண்றத எல்லாம் நாளை காலையில காமிப்போம், சரியா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. SRI ARANGAN FAMILY subscribe பண்ணுங்க. மெயினா ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு என்னைக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். இன்னும் பல பல வீடியோக்கள், நிறைய நிறைய வீடியோக்கள் நிறைய வர வேண்டியிருக்கு. சுவாரஸ்யமான வீடியோக்கள் வர வேண்டியிருக்கு. இதுல ஏதாவது மாற்றம் பண்ணணும், ஏதாவது தவறுகள் இருக்கு, ஏதாவது டிப்ஸ் சொல்லணும் அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். அதை நாங்க ஏத்துக்குவோம், சரியா? ஏன்னா உங்களுக்காண்டி தான் நாங்க அப்படிங்கையில நீங்க வந்து நல்ல விஷயங்கள் என்ன சொன்னாலும் நாங்க அதை கடைபிடிப்போம், ஏத்துக்கிடுவோம். அதை நாங்க மென்ஷன் பண்ணிடுவோம். இந்த ஆள் சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க மென்ஷன் பண்ணிடுவோம். நீங்க விருப்பப்பட்டா, இல்ல என் பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னா நாங்க சொல்ல மாட்டோம். எல்லாமே உங்க விருப்பம் தான், உங்களுடைய விருப்பம், ஆசைகள் எல்லாமே அதுதான். இப்படி இப்படி வீடியோ பண்ணுங்கம்மா, இப்படி இப்படி பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லுங்க. அது தக்கன நாங்க போடுறோம். என்ன வீடியோ எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கீங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? ஏன்னா நாங்க பாட்டுல ஏதோ போட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்களும் பார்த்துட்டே உங்களுக்கு போர் அடிக்க கூடாது. சுவாரஸ்யமா ஏதாவது இதை ஊடையில கொடுங்க, இப்படி பண்ணுங்க, இல்ல ஒரு டிராவல் வீடியோ எடுங்கம்மா, இல்லைன்னா ஏதாவது பிளாக் எடுங்க, உங்களுடைய ரொட்டீன் ஏதோ ஒண்ணு உங்களுக்கு எது பிடிக்குதோ அது மெஜாரிட்டி எதுன்னு பார்த்து அந்த வீடியோ கண்டிப்பா நாங்க எடுத்து போடுறோம். கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாப்பாக்கு டென்த்து முடியட்டும். அப்புறமும் பாப்பா சின்ன பாப்பா கொஞ்சம் லெவன்த்து டுவெல்த்து அப்படின்னு படிப்புல தான் இருப்பா. அதுங்களே பெரிய பாப்பா முடிச்சு வந்துருவா. சரியா? அதனால கொஞ்சம் வீடியோக்கள் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா வரும். ஆனா இடையில இப்ப ரெண்டு நாள்ல ரெண்டு சுவாரஸ்யமான வீடியோ வர இருக்கு. தவறாம பாருங்க. இதே ஆதரவை இன்னைக்கு எங்களுக்கு கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.